Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை 2 தீமோத்தேயு புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 12வது வசனம். அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். அல்லேலூயா. தேவர்களே, இந்த நாட்கள்ல வேதத்தை சுமக்கிற கிறிஸ்தவ மக்கள் அநேக இடங்கள்ல அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க, அநேக இடத்துல சிறை வைக்கப்படுறாங்க, அநேக இடத்துல அவங்க வெளியில தெரியாமலே இவங்க அடிச்சு வேதனை உண்டாக்கி அவங்கள வேதனைப்படுத்தி அவமானப்படுத்தி வெக்கப்படுத்தி வெளியே அனுப்புறாங்க. இல்லையா? தேவர்களே, ஒண்ணு மட்டும் புரிஞ்சுடுங்க, ஆண்டவர் உண்மையாட்டு நீங்க எந்த இடத்துலயும், நீங்க முஸ்லிம்ஸ் அல்ல ஹிந்துஸ் இல்ல Christianity கிறிஸ்டியன் யாரா இருந்தாலும், நீங்க எந்த மதமா இருந்தாலும் நீங்க கண்டிப்பா உண்மையா இருந்து பாருங்க, உங்களுக்கு ஆபத்து தான் அந்த உலகத்துல. எங்க போனாலும் பாருங்க, அது கிறிஸ்தவர்கள் தான் அடிபடுறாங்க அப்படி எல்லாம் கிடையாது. நீங்க ஒரு தொழில, நீங்க ஒரு தொழில் செய்யறீங்க, ஒரு பேங்க்ல ஒர்க் பண்றீங்க, இல்ல டீச்சரா இருக்கிறாங்க, இல்ல ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறீங்க, நீங்க லஞ்சம் வாங்க மாட்டேன், மீதி எல்லாரும் லஞ்சம் வாங்குறாங்க, நீங்க மட்டும் வாங்க மாட்டேன்னா என்ன செய்வாங்க? உங்க பிள்ளைங்க எல்லாம் இங்க காலேஜ்லயோ ஸ்கூல்லயோ படிப்பாங்க, மத்தவங்க எல்லாம் கையெழுத்து போடுவாங்க, நீங்க போடலைன்னா உங்களை என்ன செய்வாங்க? டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இங்க இருந்து பாதி நேரத்திலேயே பிள்ளைகளை அடுத்த இடத்துக்கு கொண்டு போவாங்க. பார்த்து எப்படி பாத்தீங்களா? உண்மையா இருந்தா ஆண்டவர் சொல்றாரு, உண்மை உள்ளவனை பரிபூர்ணமா ஆசீர்வதிப்பேன்னு ஏசப்பா சொல்றாரு. நீங்க உண்மையா இருந்து பாருங்க, உங்களுக்கு பிரச்சனை தான். ஏசப்பா பிள்ளைன்னு நம்ம வந்தோடனே நம்ம நினைக்கிறோம் சொகுசு வாழ்க்கையான்னு. இல்ல, அநேக பாடுகள் உபத்திரவம் தான். எல்லாம் சொல்லுவாங்களே, நீ அங்க போனதுதான், அந்த நீ அங்க மதம் மாறிட்டல, அதனாலதான் உனக்கு வியாதி வந்துட்டு, உன் பிள்ளைகள் வாழ்க்கையில இந்த பிரச்சனை ஆயிட்டு, இல்ல உனக்கு இந்த காரியம் நடந்த காரணமே நீ இருந்த இடத்த விட்டு நீ மாறினாலே. ஏன் அங்க இருந்தா மட்டும் நம்ம என்ன ராஜ வாழ்க்கையா வாழ்ந்துட்டு இருந்தோம்? அங்கேயும் இதே நிலைமை தான். ஆறுதல் கிடையாது, சமாதானம் கிடையாது, தூக்கம் கிடையாது, நிம்மதி கிடையாது, எப்ப தற்கொலை பண்ணி சாகுறன்னு தெரியாது. ஆனா நம்ம இங்க நம்ம வந்து சமாதானமா இருக்குங்கிறதுக்காக சந்தோஷமா இருக்கணுமே, நிம்மதியா இருக்கிற சூழ்நிலைக்கு ஆண்டவரை நம்பி வரும்போது மக்கள் சொல்ற குறை என்னன்னா, நீ அப்படிதானே இருக்கிற, நீ மேல இருந்த நீ இன்னும் கீழே தரித்திரத்துல தானே இருக்கிற, வழி இல்லாம கஷ்டப்பட்டு கொண்டு தானே இருக்கிற. இதெல்லாம் அனுபவிச்சிருக்கீங்களா? இதே பிள்ளை, நான் யாருன்னே சொல்லியிருக்கேன் ஒரு வீடியோல, கழுதைக்கும் ஆட்டுக்குட்டியும் வித்தியாசம் தான். கழுதை என்ன செய்யும்? பொதி சுமக்கும், கஷ்டப்படும். ஆட்டுக்குட்டி ஃபங்க்ஷன் வரும்போது வெட்டி என்ன செய்வாங்க? எல்லாம் கறி சோறு போடுவாங்க. அல்லேலூயா. இந்த உலகத்துக்காக நான் நல்லா உலகத்துல சந்தோஷம் வாழணும், என் புள்ள அப்படி ராஜாவா இருக்கணும், என் புள்ள ராணியா இருக்கணும் அப்படி மட்டும் நினைக்கிறாங்க. என் புள்ள இந்த உலகத்துல இல்ல, பரலோகத்துக்கு போகணும். அது எந்த லைஃப், ஸ்கூல் லைஃப்ல, காலேஜ் பிள்ளை லைஃப்ல அந்த பிள்ளைய குறிச்சு வெளியில கேட்டு பார்க்கும்போது, இல்ல நீங்க தாய் தகப்பனா இருந்தா நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களை கேட்டு பார்க்கும்போது, அந்த மனுஷனா அந்த மனுஷையா சூப்பர் நல்ல பிள்ளைங்க, அவங்க நல்லவங்கன்னு சொல்லணும். அது ஏசப்பா சொல்றாரு, அன்றியும் கிறிஸ்து இயேசுக்குள் தேவ பக்தியா நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் யாவரும் யாரு ஏசப்பா பிள்ளைன்னு வந்தாலே போராட்டம் வந்துட்டு நம்ம நினைப்போம் Christianity க்குள்ள நம்ம வந்தாலும் ஒரே சந்தோஷமா இருக்குன்னு. தேவ பிள்ளைகளை ரொம்ப பாடுகள், உபத்திரவங்கள். ஆனா அந்த மத்தியிலையும் சந்தோஷமா இருக்கிறோம், சமாதானமா இருக்கிறோம், நல்லா தூங்குறோம். நம்ம என்ன சாப்பாடு சாப்பிடுறோமோ அது முந்தி வேஸ்டா போச்சு, இப்போ உடம்புல இருக்குது. ஹல்லேலூயா. கவனமா இருங்க. ஆண்டவர் பிள்ளைகளுக்கு ஒரே ஒரு ஆஃபர். இந்த உலகத்தை ஒண்ணுமே நீங்க சம்பாதிச்சு வைக்கலாட்டியும் நீங்க ஒன்னே ஒண்ணு சம்பாதிச்சு வைக்கணும், உங்க பிள்ளைக்கு நல்லதை கற்றுக் கொடுங்க. அதே மாதிரி பெற்றோர்கள் உங்களுக்குள்ள அன்பா இருங்க, ஐக்கியமா இருங்க, குடும்பத்தை சண்டை போடாங்க. இருக்கிற கொஞ்ச நாளும் சமாதானம் வாழ்வோமே. எவ்வளவு நெருக்கடி, பண நெருக்கடி வரட்டும், கடன் பிரச்சனை வரட்டும், எது வரட்டும், வியாதி வரட்டும். அதனால மனைவிக்கு வியாதின்னு புருஷன் விட்டுட்டு ஓடிடுவாரா? இல்ல புருஷனுக்கு வியாதின்னு சொன்னா மனைவி ஐயோ இவரை என்னால பார்க்க முடியாது, என் சொத்தெல்லாம் அழிச்சுதான் பார்க்கணும் போல சொல்லி விட்டுட்டு போயிடுவாங்களா? அவங்கள ஏசப்பா வெறுக்கிறாரு. மனைவியோ பிள்ளைங்களோ புருஷனோ யாருக்கு சாகுற வரை என்ன வியாதி வந்தாலும் போராட்டம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் எல்லாரும் ஷேர் பண்ணணும். அல்லையா? நீங்க மொபைல் டு மொபைல் மட்டும் நிறைய காரியங்களை ஷேர் பண்றீங்களா இல்ல பிள்ளைங்க பெற்றவங்க? ஆனா நம்ம யாரு? ஒரே சரீரம், கணவன் மனைவியும் ஒரே சரீரம். உங்களுக்கு ஒரு வாகனம் வச்சிருக்கீங்க, வாகனத்துல ஒரு பிரச்சனைனா அந்த ஃபேர் பார்ட்ஸ் என்ன செய்வோம்? சரி பண்ணணும், ரிப்பேர் பண்ணணும். அப்படியே வச்சிருந்தா மொத்தம் கேடாயிரும். அதே மாதிரி நம்ம சரீரமும் கரெக்டான நேரத்துல எல்லாம் சரி பண்ணணும். இது சாகுற வர போராட்டம் உண்டு, வியாதி உண்டு, நெருக்கடி உண்டு, பிரச்சனைகள் உண்டு, போராட்டம் உண்டு, பிசாசுனாலும் தொந்தரவு உண்டு. நீங்க கவனமா இருக்கணும். யாராச்சும் தவறான உபதேசம் பண்ணுவாங்க, ஐயோ Christianity க்குள்ள வந்தா உங்களை ஒரு வியாதியும் வராது, பிரச்சனையும் வராதுன்னு. ஆனா இங்க வந்தா ஒண்ணே ஒண்ணு, ஆண்டவர் என்ன சொல்றாரு? என்னுடைய சமாதானத்தை கொடுக்கிறேன். அந்த சமாதானம் அங்க இருந்து நீங்க நினைக்கிறீங்களா? நம்ம இருக்கிற இடத்துல அது இல்லாதனாலதான் தற்கொலைக்கு நேரா போறது, கண்ணீர் வடிச்சு வெந்து நூலா போறோம்னு சொன்ன மாதிரி ஆகுறது எல்லாம் என்னது? அதனாலதான் நம்ம இடப்பெயர்ச்சி இல்லை, இதே போல மத மாற்றம் இல்ல, மனமாற்றம், நம்ம மனசு மாற்றம் எப்படி சரியில்லாதனால. அதனால என்ன செய்யறீங்கன்னா, ஆண்டவர் சமூகத்துல எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம நிலைச்சு நின்று பரலோகம் ஒண்ணுதான் நம்ம டார்கெட். இன்னைக்கு இறந்தாலும் பரலோகம் போனோம். அதனால எவ்வளவு போராட்டம் உங்க வாழ்க்கையில. ஒருவேளை பிள்ளைகள் உங்களை புரிஞ்சுக்கல, இல்ல உங்க புருஷன் உங்களை புரிஞ்சுக்கல, உங்க மனைவி புரிஞ்சுக்கல, உங்க அம்மா அப்பா புரிஞ்சுக்கல, ஒருவேளை நீங்க அவங்கள புரிஞ்சுக்கல, எப்படியே இருந்துட்டு போட்டு. ஆனா நீங்க என்ன நினைக்கணும், ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். ஆண்டவரை என்ன இவங்க புரிஞ்சு கொள்ள மாட்டாங்க, என் புருஷன் புரிஞ்சு கொள்ள மாட்டாரு, மனைவி புரிஞ்சு கொள்ள மாட்டாங்க, பிள்ளைங்க புரிஞ்சு கொள்ளாம இருக்காங்க, அம்மா அப்பா என்ன சரியா புரிஞ்சு கொள்ள. ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்கும் போது, நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் எல்லாத்தையும் சரியாக்குவாரு. ஹல்லேலூயா. அதனால எதுக்கும் கவலைப்படாதீங்க. இந்த உலகத்துல இருக்கிற வரை நமக்கு விரோதமாக அந்தகாரத்தின் வல்லமைகள், பிசாசின் கூறுகள் பயங்கர சக்தி தனமா பண்ணி வேண்டாத வேலையை செஞ்சு நமக்கு விரோதமாக எழும்போம். நீங்க என்ன செஞ்சுட்டு இருந்தாலும் நீ ஆண்டவர் என்ன செய்வாரு? உங்களை வெட்கப்படுத்தவே மாட்டாரு. எந்த போராட்டம் வந்தாலும், நீங்க எவ்வளவு வேதனை வந்தாலும் அவ்வளோத்தையும் தாங்க பலம் தருவாரு, தப்பி செல்ல உதவி செய்வாரு. இனி ஆண்டவர் சமூகத்துல குடிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா.
இயேசப்பா, அந்த அருமையான வேளையிலும் அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று சொன்னீரப்பா. இந்த நாள்ல இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையிலும் எந்த தரித்திரம், துன்பம், வேதனை, போராட்டங்கள், பிரச்சனை இருந்தாலும் இதை யாராலையும் மாற்ற முடியாது என்று அவர்களே நினைத்திருந்தாலும் அந்த போராட்டத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுப்பீராக. அவங்களை ஆண்டவரே மன மகிழ்ச்சி நல்ல மருந்து என்று சொன்னீரே, மன மகிழ்ச்சியாக வாழ அவங்களை உதவி செய்வீராக, மேன்மைப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.